அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்து மைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய ஆண்டாள் பாவை நோன்பு, மார்கழி நோன்பு என்கிற ஒரு உயர்ந்த காரியத்தை தொடங்குகிறாள். நோன்பை ஆரம்பிக்க வேண்டும். எல்லாரையும் போய் எழுப்பிக் கொண்டு கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்ல வேண்டும். ஆனால் அதற்கு முன்னால் ஒரு சின்ன சந்தேகம் எழுகிறது அந்த கோஷ்டியிலே. என்ன சந்தேகம் என்னால், நாம் பெரிய ஒரு காரியத்தை ஆரம்பித்திருக்கிறோம், பெரிய யஜ்ஞம் போலே, யாக யஜ்ஞம் போலே இது. இந்த யஜ்ஞம் நன்றாக நிறைவுபட வேண்டும், நன்றாக இது நடக்க வேண்டும், எந்த தடங்களும் இல்லாமல் இது நடக்க வேண்டும். ஆனால் நம்மை பார்த்தால் நாமோ நிறைய பாபங்கள் செய்திருக்கிறோம். நம்முடைய பாபங்கள் நாம் பண்ணக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் தடையாக வரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நாமே நம்முடைய அனுபவத்திலேயே பார்க்கிறோம். ஏதாவது ஒன்று நடக்கவில்லை, நாம் நினைத்தது நடக்கவில்லைன்னா நாம் என்ன சொல்கிறோம்? எல்லாம் நாம் பண்ண பாவம்னு சொல்லுகிறோம். அப்போ நம்முடைய பாபங்கள் நாம் பண்ணக்கூடிய நல்ல காரியங்களுக்கு தடையாக வருகின்றன என்று எல்லோருக்கும் அனுபவத்திலே தெரிந்திருக்கக்கூடிய விஷயம். அப்போ ஒரு கோபிகை அங்கே கேள்வி கேட்கிறாள், நாம் இப்போ ஒரு பெரிய காரியத்தை தொடங்கி இருக்கிறோமே, நாம் பண்ணின பாபங்கள் இந்த காரியத்திற்கு தடையாக வந்தால் என்ன செய்வது? அந்த தடையை போக்குவதற்கு ஏதாவது பூஜை கீஜை பண்ணலாமா? இல்லை என்ன பண்ணினால் அந்த தடைகள் நீங்கும் என்று ஒரு சந்தேகத்தை எழுப்ப, அந்த சந்தேகத்திற்கு பதிலாக இந்த கோபிகை ஆண்டாள் என்ன சாதிக்கிறாள் என்னால், இங்கே நாம் தொடங்கி இருக்கக்கூடிய காரியம் பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய ஒரு காரியம். நாம சங்கீர்த்தனத்தை தான் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த நாமத்திற்கு என்ன ஒரு வைபவம் என்னால், அந்த நாமத்தை சொன்னால் நம்முடைய பாபங்கள் தொலையும். நாமத்தை சொன்னாலே பாபங்கள் தொலையும். அப்போ நாமத்தை சொல்ல சொல்ல ஆரம்பித்திருக்கக்கூடிய காரியத்திற்கு தடையாக வரக்கூடிய பாபங்களையும் அந்த நாமமே தொலைத்து விடும், போக்கிவிடும் என்பதிலே நமக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நாம் ஆரம்பித்த காரியத்தை நாம் நடத்துவோம். எல்லா பாபங்களையுமே அது போகப் போகிறது. ஏழேழு பிறவியிலே நாம் பண்ணியிருக்கக்கூடிய பாபங்களையே போக்கக்கூடிய அந்த நாமம் என்னால் இந்த நாம இந்த காரியத்திற்கு தடையாக வரக்கூடிய சிறிய பாபங்களை அது போக்காதா என்ன என்று அதற்கு பதில் சமாதானம் உரைத்து உயர்ந்த வேதாந்த அர்த்தத்தை இந்த பாசுரத்திலே காட்டுகிறாள். மாயனை மன்னு வடமதுரமைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் சூசாகும் செப்பு செப்பேலோரெம்பாவாய். இதில் கண்ணபிரானை வர்ணிக்கிறார்கள். 6 விஷயங்களை சொல்லி அவனை வர்ணிக்கிறார்கள். நம்முடைய நாவுக்கு ஷட்ரசம் இடுகிறாள் என்று வியாக்கியானத்திலே காட்டுகிறார்கள். மாயனை மன்னு வடமதுர மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்தவனை தாமோதரனை என்ன 6 விஷயங்களை இங்கே தெரிவிக்கிறார்கள். முதலிலே மாயனை, மாயம் என்று சொன்னால் அதற்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. ஆனால் இந்த இடத்துல என்ன அர்த்தம் என்னால், மாயனை என்னால் ஆச்சரியமான சேட்டித்தங்களை எல்லாம் புரிபவனை. எம்பெருமான் பரமபதத்திலே இருக்கிறான். அங்கே நித்தியசூரிகள் எல்லோரும் அவனுக்கு சேவை, அவனுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு சேவை கொடுத்து கொண்டிருக்கிறான். அப்படி அந்த நித்தியசூரிகள் அவர் என்ன பண்ணுகிறார்கள், அவனுக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணி தூபம் சமர்ப்பிக்கிறார்களா. அந்த தூபம் சமர்ப்பிக்கின்ற ஒரு க்ஷணத்திலே, தூபம் சமர்ப்பித்தால் அங்கே கொஞ்சம் புகை வரும். அந்த புகை வந்தால் ஒரு க்ஷணம், ஒரு நொடின்னு வைத்துக் கொள்வோம். அந்த நொடியிலே எம்பெருமான் மறைவான் இல்லையா, தூபத்தினுடைய அந்த புகையின் காரணமாக. அந்த மறைந்த சமயத்திலே அவன் என்ன பண்ணான்னா, சட்டுன்னு பூமியிலே குதிச்சு கிருஷ்ணாவதாரத்தை எடுத்து மறுபடியும் அந்த புகை விலகி அவன் தெரியும் பொழுது அங்கே போய் நின்று விட்டானாம். நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், சூட்டுநன் மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீர் ஆட்டி அம் தூபம் தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப்போன் திமிலேத்து வன்கூன் கோட்டிடை ஆடின கூத்து அடலாயர்த்தம் கொம்பினுக்கே. என்ன எவ்வளவு ஆச்சரியமான சேட்டுதம். நித்தியசூரிகள் என்னால் அவர்கள் ஞானத்திலே ரொம்ப அளவு கடந்த ஞானத்தை உடையவர்கள், எல்லை இல்லாத ஞானத்தை உடையவர்கள். ஆனால் அவர்கள் அந்த அவர்களாலேயே எம்பெருமானுடைய தன்மையை என்ன என்று அறிந்து கொள்ள முடியாதபடி ஆச்சரியமான தன்மையை உடையவன் மாயனை. மன்னு வடமதுரை மைந்தனை, வடமதுரையிலே வந்து அவதரித்த கண்ணபிரான். இந்த மதுரைக்கு ஏன் மண்ணு வடமதுரைன்னு சொன்னான்? மண்ணு என்னால் எப்போதுமே பகவத் சம்பந்தம், மண்ணு என்னால் பொருந்திய என்ன அர்த்தம். என்ன பொருந்திய மதுரை என்னால் பகவத் சம்பந்தம் மாறாத தேசம் என்று காட்டுவார்கள். வாமனாவதாரத்திலே வாமனன் பல காலம் இந்த மதுரா நகரத்திலே தவம் செய்தான்.
ராமாவதாரத்திலே சத்ருக்னாழ்வான், ராமனுடைய கடைசி தம்பி, அவன் பலகாலம் இங்கே மதுரையை ஆண்டான். இப்பொழுது கண்ணபிரான் அவதரித்தது இந்த மதுரையிலே என்று பார்க்கும் பொழுது, மதுரை என்கிற நகரம் பகவத் சம்பந்தம். ஏதோ ஒரு எந்த அவதாரம் எடுத்தாலும் இந்த மதுரா நகரத்துக்கு பகவான் ஏதோ வந்து விடுவான் போல் இருக்கிறது. இந்த பகவத் சம்பந்தம் மாறாத தேசம். மன்னு வடமதுரை மைந்தனை, அதுக்கு மேலே தூய பெருநீர் யமுனை துறைவனை. கண்ணபிரான் எப்போது இருக்கக்கூடிய இடம், அங்கேருந்து வடமதுரை மைந்தனை, அதுக்கு மேலே ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. என்ன அங்கே வந்துடுறான் இல்லையா? மதுரையில் பிறந்தாலும் அவன் வளர்ந்தது எங்கே என்னால் திருவாய்ப்பாடியிலே. சரி, திருவாய்ப்பாடியிலே வளர்ந்தானா? எங்கே இருந்தான்? பலகாலம் அவன் எங்கே இருந்தான்னா எப்போதும் அவன் இருக்கக்கூடியது யமுனா நதி கரையிலே, யமுனை துறையிலே தான் அவன் இருப்பான். அதனால் அவனுக்கு என்ன பேர் ஆயிடுத்துன்னா யமுனை துறைவன். எப்போதுமே அங்கேயே இருப்பவன். கண்ணன் எங்கே இருக்கான்னா யமுனைத்துறை யமுனைத்துறைன்னு சொல்லிகிட்டே இருந்தா அப்போ அவன் பேரே யமுனை துறைவன் அப்படின்னு ஆயிடுது. தூய பெருநீர் யமுனை துறைவன். என்ன இந்த யமுனைக்கு என்ன தூய்மை? பல விஷயங்கள் காட்டுகிறார்கள். கம்சனுடைய அந்த மாளிகையை தொட்டுக்கொண்டே போகிறது யமுனை. கம்சன்னா எல்லாருக்கும் பயம், நான் எல்லாருக்கும் பயம். ஆனால் கண்ணனை வசுதேவர் எடுத்துக்கொண்டு அந்த இடத்திலே போகும் பொழுது, யமுனா நதியை கடந்து போகும் பொழுது, ஆய்ப்பாடிக்கு போகும் பொழுது, அவன் கம்சனை பற்றி கொஞ்சம் கூட பயப்படாமல் அந்த யமுனை வழிவிட்டது என்று பார்க்கிறோமே புராணங்களிலே. அப்போ அதுதான் தூய்மை. யார் என்ன செய்தாலும் பரவாயில்லை, எனக்கு பகவானுக்கு நாம் கைங்கரியம் பண்ணியே ஆக வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்கள்தான் தூய்மையானவர்கள் என்கிற விஷயத்தை இது மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். தூய பெருநீர் யமுனை, இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், கண்ணனும் கோபிகைகளும் மாறி மாறி கொப்பளித்த ஜலம் அந்த யமுனை. இப்போ கண்ணனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த அமிர்தம் நமக்கெல்லாம் வந்தால் எச்சில்னு சொல்லுவோம், பகவானிடத்திலிருந்து வந்தா அது எச்சில்னு சொல்ல முடியுமா? அமிர்தம், வாய் அமுதம், அது மாறி மாறி கோபிகைகளுக்கு என்ன, கண்ணபிரான் என்ன என்று எல்லோரும் மாறி மாறி கொப்பளித்த தூய்மையுடையது இந்த யமுனா நதி. தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. இவன் ஆயர் குலத்திலே வந்து உதித்தான், இடைக்குலத்திலே வந்து பிறந்தான். பிறந்த உடனே என்ன ஆயிடுத்துன்னா அப்படியே அந்த குலமே பிரகாசப்பட்டு பிரகாசம் அடைந்து விட்டது. ஒரு சின்ன வழக்கு ஏத்துறோம், ஆனால் அத்தனை பெரிய அறை, அது வரைக்கும் இருட்டாயிருந்த அந்த அறை பிரகாசம் அடைந்து விடுகிறது என்று பார்க்கிறோமே. அப்படி ஆயர் குலத்திலே தோன்றின அணி விளக்கு யாருன்னா இவன் தான், கண்ணபிரான் தான். அந்த குலத்தையே விளங்க வைக்க வந்த ஒரு பெரிய விளக்கு. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்தவனை. தாய் வளர்த்த தாயான யசோதை, அவளுக்கு அத்தனை சந்தோஷம் அவன் கொடுத்தான். கீழே நாம் முதல் பாசுரத்திலே என்ன அனுபவித்தோம்? ஏறார்ந்த கண்ணி யசோதை என்று கண்ணபிரானுடைய சேஷ்டிதங்களை எல்லாம் பார்த்து அவளுக்கு என்ன ஆயிடுத்து? கண் அப்படியே மலர்ந்து விட்டன, கண்கள் மலர்ந்து விட்டன என்று பார்க்கிறோம்.
அப்படி ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சேட்டிதம் பண்ணுவான். அதை பார்க்க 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 யசோதைக்கு சந்தோஷம். குடல் விளக்கம் என்னால், தாயை குடல் விளக்கம் செய்தவன் என்னால் அத்தனை சந்தோஷத்தையும் யசோதைக்கு கொடுத்தவன். உண்மையா யாருக்கு கொடுத்திருக்கணும்? கண்ணனுடைய உண்மையான தாய் யார், பெற்ற தாய் யாருன்னா தேவகி. ஆனால் தேவகி அடைய வேண்டிய அந்த சந்தோஷத்தை எல்லாம் யசோதைக்கு கொடுத்தான். எல்லாம் தெய்வனங்கை யசோதை பெத்தாளே ஒன்னும் கண்டிட பெத்திலேன் அடியேன் என்று தெய்வ தேவகி புலம்பிய புலம்பல் என்று குலசேகர ஆழ்வார் பாடுகிறார். தேவகிக்கு ஒன்றுமே கிடைக்கல, எல்லாம் எனக்கு கிடைத்திருக்க வேண்டும். நந்தன் பெத்தனன் நல்வினை இல்லால் நங்கள்கோன் வசுதேவன் பெத்திலனே. எல்லாம் வசுதேவருக்கு கிடைத்திருக்க வேண்டிய சந்தோஷம் எல்லாம் நந்தகோபனுக்கு கிடைத்தது. எனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் எல்லாம் யசோதைக்கு கிடைத்தது என்று தேவகி புலம்புகிறாள் என்று பார்க்கிறோம். அப்படி தாயை குடல் விளக்கம் செய்தவனை தாமோதரனை, ரொம்ப அழகான ஒரு திருநாமம். எம்பெருமானுக்கு தாமோதரன் என்னால் என்ன அர்த்தம்? கண்ணபிரான் அவன் வெண்ணையெல்லாம் அடிக்கடி திருடி ஒரு நாள் யசோதனிடத்துல அகப்பட்டு கொள்கிறான். உரல் மேலே ஏறி வெண்ணையை திருடுறான். உடனே அந்த உரலோடையே உன்னை கட்டி போடுறேன் பாரு அப்படின்னு யசோதை அவனை உரலோடு கட்டி விடுகிறாள். உடனே அவள் எத்தனை முறை அவள் கட்டினாலும் அவரால் அந்த கட்டவே முடியல, வயத்தை பெருசாக்கிண்டே போகிறான். யசோதை மிரட்டுறா அவனை பார்த்து, என்ன சொல்றா? என்ன வயத்தை பெருசாக்கிண்டே போற, என்ன வயத்தை இந்த கயிறு கட்டும்படியாக நீ ஆக்கு அப்படின்னு சொல்லி வயத்தை உள்ளே இழுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாளாம். உடனே பயந்துண்டு, யசோதைக்கு பயந்துண்டு தன்னுடைய வயத்தை அவன் உள்ளே இழுத்துக் கொள்கிறான். அப்போ அவனை போட்டு கட்டுறா. கட்டும் பொழுது அவள் ஒரு வார்த்தை சொன்னாள், கயிறாலே கட்டினவள் சொல்லாலேயும் கட்டினாள்னு காட்டுறான். எதி சக்னோஷி கச்ச துவம் அதிசஞ்சல சேஷ்டிதா அப்படின்னு சொல்றா. இப்போ முடிஞ்சா நீ இந்த கயத்தை அவுத்துண்டு போடா பார்க்கலான்னு சொல்றான். எம்பெருமானுக்கு கயத்தை அவுக்கிறதா பெரிய கஷ்டம். அவன் நம்முடைய சம்சாரம் முடிச்சுக்களே அவுக்கக்கூடிய எம்பெருமானுக்கு இந்த பிந்து போன இத்து போன கயிறு அறுக்கிறதா கஷ்டம். ஆனால் அவன் என்ன பண்றான், முதல்ல அறுக்கலான்னு நினைக்கிறானாம். அப்புறம் ஐயோ இதை அறுத்துட்டா நமக்கு தாமோதரன்ற பேர் கிடைக்காதே, இது இந்த கயிறு இங்கேயே வயத்துல இருந்தா தான். தாமோதரஹான்னா என்ன அர்த்தம்? வயத்திலே அந்த உதரத்திலே இந்த கயத்தினுடைய அடையாளத்தை உடையவன் அப்படின்னு அர்த்தம். இதை அறுத்துண்டு போயிட்டாக்கா தாமோதரன்ற பேர் நமக்கு கிடைக்காதே, அதனால நாம் என்ன பண்ணணும், அவுக்காம இருக்கணும்னு அந்த தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, அந்த தாமோதரனை நாம் போய் அடைய வேண்டும். எப்படி அடைய வேண்டும்? தூயோமாய் வந்து நாம் ரொம்ப தூய்மையோடு போக வேண்டும். அது என்ன தூய்மை? அண்ணா நன்னா குளிச்சுட்டு நம்ம வாசனாதி இதெல்லாம் போட்டுண்டு வாசனைகள்லாம் போட்டுண்டு போகலாமான்னா அது புறந்தூய்மை. அதை பற்றி பேசல ஆண்டாள். அகம் தூய்மை. உள்ள எம்பெருமானத்திலே போகும்பொழுது அவனிடத்துல நாம் தூய்மையாக போகிறது என்ன என்னால் உன்னையே அறுத்தித்து வந்தோம் என்று மேலே சொல்ல போகிறார்கள். எம்பெருமானிடத்திலே போய் நீ எனக்கு நீதான் வேண்டும், உன்னுடைய கைங்கரியம்தான் வேண்டும்னு கேட்கறது தான் உண்மையான தூய்மையை தவிர, அவனிடத்திலே போய் பணம் காசு கொடு, எனக்கு வீடு வாசல் கொடு, மனைவி மக்களை கொடுன்னு கேட்டால் அது உண்மையான தூய்மை கிடையாது. தூயோமாய் வந்து நாம் என்ன பண்ணணும்? தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. மனோவா காயங்கள்னு சொல்லுவா.
மனசாலையும், மனம் மொழி மெய்ன்னு சொல்றமே, இப்படி மனசாலையும் நம்முடைய வாக்காலையும் நம்முடைய சரீரத்தாலும் அவனுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தொழுது, தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, வாய் படைத்த பிரயோஜனத்திற்காக அவனை பாட வேண்டும். மனத்தினால் சிந்திக்க, மனசிலே நாம் மற்ற விஷயங்களை எல்லாம் நினைக்காமல் எம்பெருமானையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் என்ன ஆகும்? போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும். நாம் ஏற்கனவே பண்ணியிருக்கக்கூடிய பாபங்கள் என்ன, இனிமேல் பண்ண போகின்ற நம்மை அறியாமல் செய்ய போகின்ற பாபங்கள் என்ன, எல்லாம் நெருப்பிலிட்ட பஞ்சு போலே உருமாய்ந்து போகும் என்று இந்த பாசுரத்திலே எம்பெருமானை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூயோமாய் தூமலர் தூவித் தொழுதால் நம்முடைய போய பிழை, ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய பாபங்கள், புகுதருவான் நின்ன பிழை, இனிமேல் நம்ம அறியாமல் செய்யக்கூடிய பாபங்கள் எல்லாம் நெருப்பிலிட்ட பஞ்சு போலே உருவாய்ந்து போகும் என்று உயர்ந்த அர்த்தத்தை இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள் ஆண்டாள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம், காஞ்சி சுவாமி காட்டக்கூடிய நிர்வாகம், அது வடமதுரை என்கிற திவ்ய தேசம். வடநாட்டு திருப்பதிகளிலே ஒன்றான வடமதுரை. கண்ணபிரான் விபவாவதாரத்திலே பிறந்தான் வடமதுரையிலே. ஆனால் அர்ச்சாவதாரம் 108 திருத்தலங்கள்னு சொல்லும் பொழுது வடமதுரையும் ஒரு திருத்தலமாக நாம் கொள்ளுகிறோம். அந்த இடத்துல போய் என்ன சேவிக்கிறது? எம்பெருமானை அங்கே ஏதாவது கோவில் இருக்கா, இது இருக்கான்னா, நம்ம தெற்கே நாம் சேவிக்கிறா போலே வடதேசங்களிலே கோயில்கள்னு எதுவும் கிடையாது. அந்த க்ஷேத்திரத்துக்கு போனாலே அது பெரிய பாக்கியம், அது ரொம்ப விசேஷம். இங்கே போய் நாம் என்ன போய் சேவிக்கலாம்? அந்த மதுரையில் இருக்கக்கூடிய கண்ணபிரான் பிறந்த காராகிருகம், அந்த அவன் இருக்கக்கூடிய சிறைச்சாலை, அவன் பிறந்த சிறைச்சாலை, அதை போய் பார்க்கலாம். அது கிருஷ்ண ஜென்மஸ்தானம் என்று சொல்லுகிறார்கள். கம்சனுடைய சிறைச்சாலை. அங்கே போய் அந்த இடத்துக்கு போய் நாம் நின்றாலே போகிறோம், அந்த மண்ணை மிதித்தாலே அந்த திவிதேசத்தை சேவித்த பயன், பகவானுக்கு கைங்கரியம் செய்த பயன் என்று பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். ஆக இப்படி இந்த பாசுரத்திலே குறிக்கப்படுகின்ற திவிதேசம் வடமதுரை மைந்தனை என்று திருவடமதுரை என்கிற வடநாட்டு திருப்பதி இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்று காட்டியிருக்கிறார் காஞ்சி சுவாமி. தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.